வணக்கங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டை பற்றி பேச போகிறேங்க. இப்போ நம்ம சேலம் சீலநாயக்கம்பட்டியிலேருந்து பழைய பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு, இங்கே எல்லாமே லேண்ட் வேல்யூ ஃபுல்லாக அதிகமாகிடுச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் சர்வீஸ் ரோட்ல இருந்தால் நமக்கு வந்து உங்களுக்கு வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நிறைய பேர் வந்து இடம் அதிக விலைக்கு விற்கிறனால வாங்க முடியாமல் தவிக்கிறீங்க. நீங்கள் நம்ம கால் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து லேண்டு விலை ஸ்டார்ட் ஆகுது. ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எட்நூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் வரைக்கும் நம்மக்கிட்ட இடம் இருக்குங்க. ஏன் பதினஞ்சாயிரம் வரைக்கும் கூட இடம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு விசிட் பண்ணி போகணும். நீங்கள் வந்து நம்மளை பார்க்கணும். பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிற லேண்டு காட்டுவோம். இன்றைக்கி நீங்கள் போடுற ஒவ்வொரு ரூபாயுமே எதிர்காலத்தில் கண்டிப்பாக பல மடங்கு வரும். அதை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிங்க. கண்டிப்பாக வாங்க. நம்மகிட்ட லோ பட்ஜெட்டில் ஒரு ரெண்டாயிரத்தில் இருக்குது, ஆயிரத்தி ஐநூறில் இருக்குது. வந்து பாருங்கள். ஏகப்பட்ட லேண்ட் இருக்குது, பிளாட் இருக்குது, நிறைய உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வாங்க, நல்லதே நடக்கும்.